என்னுடைய அந்த அந்த ஜலதோஷத்தால் வந்த கஷ்டங்கள் மாறி அந்த தண்ணி தாங்க அவ்வளவு எல்லாம் அப்படியே மாறிவிட்டது. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். உபவாச காலங்கள்ல ரொம்ப க்ஷீணித்து ரொம்ப பலவீனப்பட்டு மரித்து போகும் என்றுள்ள நிலைமை ஏற்படுகிற காலத்துல ஆண்டவர் எனக்கு போஜனம் தந்திருக்கிறார். மூன்று தடவை தந்திருக்கிறார். மூன்று தடவை ரொம்ப க்ஷீணப்பட்டு அந்த அச்சம் பற்றி மரித்து போகக்கூடிய நிலைமை என்று சொல்லக்கூடிய அவ்வளவு க்ஷீணம் ஏற்பட கால ஏற்பட காலத்துல. ஆனாலும் என்னுடைய ஆண்டவர் எப்போது உபவாசம் நிறுத்த சொல்றாரோ அன்றே தான் நிறுத்துவார், தவிர மற்ற நிறுத்துறதில்லை. அது அவருக்கு தெரியும். அந்த காலங்களிலே ஆண்டவர் போஜனம் தந்திருக்கிறார். நல்ல அந்த பாத்திரம் கோப்பை கோப்பை மாதிரி வெளு வெளு வளர்ந்து இருக்கும். அதுல இருக்கிற பலகாரமும் வெளு வளர்ந்து இருக்கும். அப்படியே வரும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்படியே தாந்து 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 வரும். அது சில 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 சமயங்கள்ல ஒரு கரம் இதே மாதிரி பிடிச்சிருக்கா தெரியும். சில சமயத்துல கோபம் மாத்திரம் இருக்கிற மாதிரி தெரியும். அப்படி மூன்று தடவை நான் சாப்பிட்டு இருக்கிறேன். அது முன்னால் சாட்சியா சொல்லி இருக்கிறேன். அது நேரம் எனக்கு கிட்ட வந்த உடனே எனக்கு கிட்ட வந்துடும், அது நான் சாப்பிடுவேன். உடனே அந்த மரிக்க மரிச்சு போக மரணத்துக்கு அது வார நிலைமையெல்லாம் மாறி பலன் உண்டாகும். நீண்ட உபவாச காலங்கள்ல கர்த்தர் இப்படியும் என்ன நடத்தி பாதுகாத்திருக்கிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். மரித்து போகின்றுள்ள நிலைமையெல்லாம் அதோட மாறி மரித்து போகாம இருக்க இப்படி ஆண்டவர் செய்திருக்கிறார். பிறகு அந்த மர மரணத்துக்கு அதுவான மரித்து போகின்ற நிலைமை நிலைமை எல்லாம் மாறி அவ்வளவு சீனம் எல்லாம் மாறி பிறகு பலனா பலனாக இருக்கும். ஆனா உபவாசத்தினால் உண்டாகிற கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். பின்ன மரிக்காது, மரித்து போகும் மரித்து போகின்றுள்ள சொல்ல மரித்து போகின்றுள்ள நிலைமை எல்லாம் மாறி போகும். அதோட அந்த சமயத்திலும் கூட இனி நான் பிறகு நான் நினைத்தேன், இனி இனி ஒரு தடவை ஆண்டு தரணும், கோப்பையை விடப்படாது. என்ன அழகா இருக்கிறது கோப்பை, ஒரு கோப்பை வேணும். அப்படியே நான் நினைத்து அந்த திட்டத்தோடு இருக்கும்போது நான் சாப்பிட்டு எடுத்து அப்படியே முடியும் முன்ன முடிஞ்சு எனக்கு கோப்பையை விடப்படாதுன்னு நினைச்சு அந்த சமயத்துல பிடிக்க நமக்கு அந்த மனம் வராது. அதுக்கு ஒரு கோப்பை காணாது. அல்லேலூயா. இனி வெளியே நான் எத்தனை சாட்சி கேள்விப்பட்டிருக்கேன், எத்தனை சாட்சி ஆட்கள் கைவிட்டார்களா? தேவ தூதன்மாரை கொண்டு கர்த்தர் நடத்தி இருக்கிறார், பாதுகாத்திருக்கார், போஷித்திருக்கிறார். வேதத்தில் இருக்கிறதே எலியா கொண்டு கர்த்தர் காகத்தை கொண்டு போஷித்தார், அதற்கப்புறம் விதவை கொண்டு போஷித்தார், அதுக்கப்புறம் தூதனை கொண்டு போஷித்தார். வேதத்துக்கு வெளியே தான் சாட்சி, எத்தனை சாட்சி நான் அறிந்திருக்கிறேன். கர்த்தரை ஊழியக்காரர்கள், கர்த்தர் கண்டு உழைத்தவர்கள், பிழைத்தவர்கள், கர்த்தர் எல்லாவற்றையும் விட்டு வருவது கர்த்தருக்காக புறப்பட்டு போனவர்களுக்கு கர்த்தர் என்னெல்லாம் செய்திருக்கிறார். ஆட்கள் தாராளம் அவர்களுக்கு உண்டு பராமரிக்க, ஆட்கள் தாராளம் உண்டு. ஏராளம் உண்டு. கர்த்தருக்காக பாடுபட்டவர்கள் அல்லவா? கர்த்தருக்காக பாடுபட்டால் கர்த்தர் அதுக்கேற்ற ஆட்களை தாராளம் கொடுப்பார். இல்லாட்டா கூட கர்த்தர் ஒரு குறவும் வைக்கிறதும் இல்லை. அதான் சொல்லுறேன், இல்லாட்டா கூட கர்த்தர் ஒரு குறவும் வைக்கிறது இல்லை. தூதமாரை கொண்டு கூட, காகத்தை கொண்டு கூட, தூதமாரை கொண்டு கூட போஷிக்கிறவர். அது சாட்சி நான் வேற நான் சாட்சி அறிந்திரு சாட்சி படித்து அறிந்திருக்கிறேன். அதை அதை பற்றி எல்லாம் அதை பற்றி எல்லாம் இப்போது பேச சமயம் இல்லை. ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். ஒரு மனுஷனுக்கு காலில் பயங்கரமான காயம். அந்த மனுஷன் அக்காலத்து ஆதிசிவன் காலத்துக்கு பிறகு உள்ளான ஒரு காரியம்.
அந்த காலத்துல இவர் உபவாசம் இருந்து ஆண்டவர் நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். அப்போது ஆண்டவர் பிரத்யட்சமாய் கேட்டார், மகனே உனக்கு என்ன வேணும் என்று. அப்போது இவர், ஆண்டவரே உமது ஐந்து காயம் எனக்கு வேணும் என்று கேட்டுக்கொண்டார். காயத்தை கொடுத்தார். பிறகு இவர்களுக்கு இவருக்கு நடக்க முடியாது. காலில் இப்படி ஆணிப்பட்ட காயம், இங்கே இருந்து இங்கே, அதே மாதிரி கை, அதே மாதிரி பிலாவு. ஒரு சீசை எப்போதும் கூட உண்டு. இந்த அடிக்கடி ரத்தம் பொட்டி பாயும். இந்த சீசை அதை கழுவி கட்டுறது, அதுக்கு என்று ஒரு சீசை எப்போதும் கூட இருப்பார். இந்த நான்கு காயத்தையும் காட்டாம இருக்க முடியாது. ஆனா அந்த பிலாவுள்ள காயத்தை சொன்னார், நான் கேட்டேன், அவர் தந்தா தந்தது பாக்கியம் தான். இனி ஐந்து காயமும் அவருக்கு இருக்கிறதா ஜனங்கள் அறியப்படாது. ஆண்டவரை போல ஐந்து காயம் இருக்கிறதேன்னு ஜனங்கள் சொல்ல ஏதுவாக, அதனால இதை காட்டப்படாது என்று அதை காட்டாம விழாவுள்ள காயத்தை காட்டாம கழுவி கழுவி கட்ட சொன்னார் சீசனிட்ட. அப்படியே கட்டி விட்டுருந்தான். அப்படி இருக்கிற சமயத்துல இவருக்கு என்ன, செருப்பு போட்டு நடக்க முடியாது. ஊழியம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. வேதனையும் வலியும் என்றா தாங்க முடியாது. கேட்டதுனால இனி ஆண்டவர் தந்தார், இனி மறக்கவும் முடியாது. காலம் வரை இனி கொண்டு நடக்கணும் என்று அவர் விரும்பி கொண்டார். கால் கால் உள்ள வேதனை என்றால் சொல்ல முடியாது, பயங்கர வலியா இருக்கும், ரத்தம் அடிக்கடி பொட்டி பாயும், செருப்பு போட்டு நடக்க முடியாது. சில நேரத்துல வைக்கல கண்டா வைக்கல எடுத்து சுற்றி கொண்டு கொஞ்சம் நடந்து பார்ப்பாரா. இப்படி என்ன ஏதாவது கண்டா அதை எடுத்து சுற்றி சுற்றி வைத்து கொண்டு நடந்து நடந்து பார்ப்பார், முடியாது. பின்ன கஷ்டத்தோடு ஊழியம் செய்து கொண்டே இருக்கிறார். அப்படி இருக்கிற சமயத்துல சமயத்துல ஒரு வனாந்திர வழியாக புறப்பட்டு போய் கொண்டே இருக்கிறார். ரொம்ப வேதனை சீரமாக ஒரு மரத்தடி மரத்தடியில் அப்படியே சாய்ந்திருந்தார். அப்படி இருக்கும்போது குதிரை குதிரையில போன ஒரு மனுஷன், வீணை வாசிக்கிற ஒரு பெரிய வித்வான், வீணை வாசிக்கிறதுல பெரிய வித்வான். இவர் பார்த்தார். பார்த்து கொண்டு இந்த வீணை வாசிப்பு கொஞ்சம் கேட்டா கொள்ளலாம் என்று யோசித்தார். இந்த வேதனைக்கு கொஞ்சம் ஆசுவாசம் இருப்பா பாப்பா என்று. ஏப்பா கொஞ்சம் நெல்லு, அவனுக்கு ரொம்ப கௌரவம். இப்படி மரத்தடியை சாய்ந்திருந்த ஒரு மனுஷன் என்ன நான் எதுக்கு கூப்பிடுறான் என்று. அவன் கொட்டாரத்தை வீணை வாசிக்கிறவன். என்ன நீ வீணை வாசிக்கும் தானாப்பா? ஆமா. என்ன ஏன்? கொஞ்சம் வாசியப்பா, நான் கொஞ்சம் கேட்கட்டேன் என்று என் ரொம்ப ஏசி போட்டான். கொட்டாரத்துல வீணை வாசிக்கிற நான் உனக்கு வீணை வாசிக்க உனக்கு அறிவுண்டா? என்ன நீ யோசித்து என்ன கூப்பிட்டு உனக்கு வீணை வாசிக்க சொல்லி கொண்டாய் என்றெல்லாம் ஏசி போட்டான். சரியப்பா போ போன்னு சொன்னான். அவன் போனான். சரார் என்று ஒரு வீணை கொண்டு ஒருவன் இறங்கி வர்றான். சரார் என்று வெள்ளோட தரத்தவுடன் இறங்கி வந்து முன்னா நின்றான். பாக்குறாரு, வாசிக்கிறான் வீணை பரலோகத்தின் தூதன். கொட்டாரத்தை வீணை வாசிக்கிறவன் அவன்.
இவன் ஏசி கொண்டு போனா போப்பா போன்னு சொன்னார். சொல்லி அவன் அந்த பக்கம் போறதும் வருகிறான் சரார் என்று இறங்கி ஒரு வீணை. அது உலகத்துல வீணை பண்ண வீணையாது வந்து இறங்கினான், வாசிக்கிறான் வீணை. இவர் கேட்டு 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 என்ன என்ன இனிமை காத்துக்குள்ள எல்லாம் எப்படி என்ன இனிமையோடு அது அங்க அங்க நுழைகிறது இந்த வீணையின் துணி. கேட்டு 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 ஆனந்த களிப்போடு இருந்து தூங்கி விடுவது. அவ்வளவு இனிமையா இருந்தது. விழித்து பார்க்கும்போது வீணையும் காணவில்லை, வாசித்தவனையும் காணவில்லை. இன்னும் எத்தனையோ விஷயங்கள் உண்டு, அதை இப்ப சொல்ல சமயம் இல்லை. அல்லேலூயா ஸ்தோத்திரம். ஆகினாலே கர்த்தருக்காக பாடுபட்டால் என்ன, கர்த்தர் எந்த விதமான குறைவும் இல்லாத அவருடைய ஜனங்களை நடத்த வல்லமையும் அதிகாரமுடையவராக இருக்கிறார். அல்லேலூயா ஸ்தோத்திரம். இவ்விதமான ஊழியக்காரர்கள், இவ்விதமான அனுபவத்தோடு ஊழியக்காரர்கள் காணப்படுகிறார்கள். என்ன எல்லாவற்றையும்.